ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து துணியெல்லாம் காய வைக்கிறதுக்காக ஒரு ஸ்டாண்டு வாங்கியிருந்தேன். மாடியில் துணிங்க காய போடுறதுனால இங்கே அடிக்கிற வெயிலுக்கு சீக்கிரம் வெளுத்து போயிடுது. சரி, சின்ன சின்ன துணிங்களாவது காய வச்சுக்கலான்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஆனால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் ஃப்ரிட்ஜுக்கு பக்கத்தில் தான் இந்த ஸ்டாண்டு வச்சுருக்கேன். டைனிங் டேபிள் போடாதனால அந்த இடத்துல வச்சுருக்கேன். துணியெல்லாம் காய வச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஃபோல்டிங் பண்ணி கூட வச்சுக்கலாம். பழைய மாதிரியே இந்த இடம் ஸ்பேஷியஸாக இருக்கும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. நான் எல்லா துணியுமே காய வச்சு இதில் போட்டுட்டேன். என்னோடது, குழந்தைங்களது, ஹஸ்பண்டுது எல்லாமே. இது கொஞ்சம் பெரிய ஸ்டாண்டாக இருக்கிறதுனால எல்லா துணியுமே பிடிக்குது. ஃபஸ்ட்டு கீழே வாஷிங் மிஷினில் துவைச்சிட்டு மாடிக்கு எடுத்துகிட்டு போகணும். வெயில் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போது காலையில் நேரமாகவே குழந்தைங்களுக்கு சமைச்சிட்டு அப்படியே துவைச்சி அப்படியே காய போட்டுட்டேன். ரெண்டு சின்ன சைஸ் பெட்ஷீட்டும் துவைச்சி மடித்து போட்டிருக்கேன். அது மெதுவாக வந்து இப்படி போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு ஈவினிங்குக்குள்ளே காஞ்சிருது. வெயிலில் வந்து துணிங்களும் வந்து வெளுத்து போகாமல் இருக்குது. இது இருந்ததுனால எனக்கு இன்றைக்கி துணி துவைச்ச சிரமமே தெரியல. டக்குன்னு துவைச்சி அப்படியே எடுத்து காய போட்டுட்டேன். பக்கத்தில் கீழே வச்சுருக்கிற இந்த ஸ்டூலுமே ஸ்பேஸ் சேவிங் தாங்க. இப்படி வேணும்னா நம்ம இதை ஃபோல்டிங் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு வந்து ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்தார். இது நல்லா வெயிட்டு தாங்கும். இது வேணும்னா நம்ம போட்டு உட்காந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஓரமாக மடக்கி வச்சிடலாம். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ஏறி நின்று குதிச்சா கூட உடையாது. அந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்குது. நிறைய பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன், வீட்டுக்குள்ளே துணி காயப்படும் போது ஸ்மெல்லு வராதான்னு. ஆனால் உண்மையாகவே எனக்கு அப்படி ஸ்மெல்லு வருமான்றதே தெரியாது. ஏன்னா நான் இத்தனை வருஷத்தில் துணி துவைச்சிட்டு ஏதாவது மழை டைமோ அந்த மாதிரி வீட்டுக்குள்ளே ஒரு கம்பி கட்டி கூட ஓரமாக போட்டிருக்கேன். அப்போ அந்த சர்ஃபு ஸ்மெல்லு தான் வந்து நான் பார்த்துருக்கேன். மேரேஜுக்கு அப்புறம் இங்கே கோயம்புத்தூரில் இருக்கேங்க. இங்கே நல்லா வெயில் எனக்கு தெரிஞ்சுக்கல. பட் நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் நீலகிரி கூடலூர். அங்கே வந்து வார்மிங் கிளைமேட்டு தான். மழை காலத்துலலாம் துணி வெளியே போடவே முடியாது. அப்போ வீட்டுக்குள்ளே தான் மேக்ஸிமம் துணி காயும். அங்கே இருக்கும்போதே வீட்டுக்குள்ளே துணி காய போட்டு பழகுனதுனால எனக்கு பெருசாக டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுக்கல. ஸ்மெல்லுமே கண்டிப்பாக வராதுங்க. நம்ம நீட்டாக துவைச்சி ஒரு 5-6 வாட்டி தண்ணியில் அலசி, வாஷிங் மிஷின்லனாலும் 4-5 வாட்டி அலசி காய போட்டோம்னா கண்டிப்பாக ஸ்மெல்லு வராதுன்னு நினைக்கிறேன். மேரேஜ் ஆன புதுசில் செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் தான் வச்சுருந்தேன். அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் இப்போது நியூ மாடலாக வந்திருக்குன்னு ஃபுல்லி லோடட் வாங்கி அது எனக்கு ஒத்து வரவே இல்லை. அதுவே தண்ணி எடுத்துக்கும், ஆஃப் பண்ணிக்கும், அப்புறம் சரியாக அலசாது. அதனால் எனக்கு மறுபடியும் அதை கொடுத்துட்டு நான் இப்போது செமி ஆட்டோமேட்டிக்கே வாங்கிட்டேன். இதில் துவைச்சாதாங்க துவைச்ச மாதிரி எனக்கு இருக்கும். வேணுங்கிற டைம் நம்ம தண்ணி விட்டு அலசிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். ஃபுல்லி லோடட்லேயே நல்லாவே துவைச்சி காய போடுறது பார்த்துருக்குறேன். ஃப்ரண்ட் லோடிங்கு இன்னும் அட்வான்ஸாலாம் வந்திருக்கலாம். பட் எனக்கு இது ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இதுவே வாங்கிட்டேன்.